ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் தொடர்ச்சியாக நிறையா கிரக பயிற்சியெலாம் போட்டிருக்கோம், சனி வக்ர பயிற்சியெலாம் போட்டிருக்கோம். பட் இந்த வக்ர நிவர்த்தி பயிற்சியை நம்ம வந்து மெயினாக இன்றைக்கி இந்த வீடியோவில் போட போகிறோம். ஏன்னா வக்ர நிவர்த்திங்கிறது எல்லாருக்கும் நிவர்த்தி ஆகக்கூடிய, அதாவது ஒரு பிரச்சனைக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய காலம் தான் இந்த நிவர்த்தி காலம். சரி, அது அதுக்கு தான் நிவர்த்தி, வக்ர நிவர்த்தின்னு சொல்கிறோம். ஸோ அந்த வக்ர காலங்கிறது நம்மளை வக்ரமாக்கின எந்தெந்த விஷயங்கள் நம்மளை வக்ரமாக்குச்சோ அந்த வக்ரமாக்கின அந்த விஷயங்கள்லாம் நம்மளை விட்டு விலக போகுது. அதாவது வக்ரம் அப்படிங்கிறது என்ன? தடை, தாமதம். சரியா? நமக்கு ஆப்போசிட்டு இருக்கவங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து வக்ரத்தை வக்ரமாக இருந்தவங்க இப்போ நம்ம இடத்துலேருந்து நிவர்த்தியாக போகிறாங்க. அப்போ நம்ம வந்து ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறதான் அர்த்தம். ஸோ இந்த வக்ர நிவர்த்தி அதனால தான் நம்ம முழு மூச்சாக எடுத்து போடுறோம். ஏன்னா அந்த வக்ர வக்ர காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் முடக்கங்கள் ஏற்பட்டிருக்கும், தொழிலில் சறுக்கல் ஏற்பட்டிருக்கும். தொழிலில் சில பேர் பார்த்தீங்கன்னா வேண்டாம் கடையே வந்து வேண்டாம் இப்போக்கின்னு சொல்லிட்டு வேறு தொழில் பண்ணலாமா அப்படிங்கிறத யோசிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் அந்த வக்ர காலங்கள். வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி செல்வது, நம்மளை டார்கெட் பண்ணுவது, அதான் வக்ரம். ஒருத்தரை நம்ம ஃபுல் டார்கெட் பண்ணி அவரை எப்படியாச்சும் அவர் வந்து கீழே கொண்டு வரணும்னு நினைக்கிறதா வக்ரம். ஸோ அதுதான் அந்த வக்ர காலம். ஸோ அந்த வக்ர காலங்கள் இப்போ நிவர்த்தியாகி அனைத்து ராசிக்குமே நல்ல பலன் செய்ய போகுது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ நான்காம் சோம்பாவம் சொல்லக்கூடிய கடக ராசி. பொதுவாகவே இந்த கடக ராசி பார்த்தீங்கன்னா நான்காம் பாகம், தாய் பாசம் அதிகம். சரிங்களா? ஏன்னா நான்காம் வீடுங்கிறது தாய் பாசம் அதிகம், வீடு வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசை வந்து அதிகமாக இருக்கும், குடும்பத்து மேலே சுயநலம் அதிகமாக இருக்கும். அதாவது குடும்பத்துக்காக, நம்ம குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்துக்காக உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். அதே போல் அன்பு கலந்த பேச்சு இருக்கும், அன்பாக பேசுவாங்க, யார் போய் பழகினாலும் அன்பாக கனிவாக பேசுவாங்க, ஆதரவு கொடுப்பாங்க, அடைக்கலம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நல்ல பண்புகள் கொண்டவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கலத்திர சனி கூடிய ஏழாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்துக்கும் உரியவர். இப்போ அவருக்கு அஷ்டம சனி காலம். இந்த அஷ்டம சனி காலத்தில் பொதுவாக சனி வக்கரமாகிறது நல்லது தான். ஆனால் இந்த அஷ்டம சனி காலம் யார் யாருக்கெல்லாம் வந்து பூர்வீக சொத்து கைவிட்டு போயிருக்கும், அப்படிலாம் பூர்வீக வீடு வாச கட்டி கட்டிருப்பீங்க, அப்படிலாம் பூர்வீக சொத்து பிரச்சனை வந்திருக்கும், உங்கள் அம்மானால பிரச்சனை வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த அஷ்டம சனி காலத்தில் நடந்திருக்கும். இந்த வக்ர காலம், அதாவது ஒரு அஷ்டம சனியில் சனி வக்ரமாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய தாக்கத்தை இன்னும் அதிகப்படுத்தும்.
சரிங்களா? எல்லாரும் சொல்லுவாங்க வக்ரமாக நல்லது, எட்டில் போய் சனி வக்கரமாக நல்லது. எட்டில் சனி வக்ரமானால் தீவிரமாக தான் இருக்கும். இப்போ ஒருத்தர் உடல் பாதிப்பு அதிகமாக ஒருத்தர் உடலை பாதிக்குது அப்படின்னா அது வக்கர காலத்தில் இன்னும் வந்து வேலை செய்யும். இப்போ பத்து நாளில் க்யூர் ஆகக்கூடிய வியா வியாதி எத்தனை ஒரு மாதம் வரைக்கும் இழுத்துக்கிறோம். இல்லை அப்படின்னா இப்போ அந்த சிலவங்க சொல்லுவாங்க, இந்த ஒரு விரலை எடுக்கணுமான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த வக்ர காலம். அந்த வக்ர காலம் இல்லைன்னா அந்த அதை குணப்படுத்திருப்பாங்க. ஸோ இதுதான் வக்ரங்கிறது. அதனால் இந்த வக்ர காலங்களில் நீங்கள் கொஞ்சம் சர்க்களையும் இது சந்திச்சிருப்பீங்க. ஸோ இப்போ இந்த வக்ர நிவர்த்தி வருது. சரிங்களா? இப்போ நவம்பர் பதினஞ்சாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஸோ கண்டிப்பாக இனிமேல் உங்களுக்கு இந்த பூர்வீக சொத்து பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். அதே போல் உங்கள் சொத்து உங்கள் உங்கள் டாக்குமெண்ட் எது இருக்கோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதனால் அந்த பூர்வீக பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை இதெல்லாமே சரியாயிருங்க. திடீர் லக்கு, திடீர் லாபம், வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய விருப்பம் உள்ளவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விஷா வந்துடும். அதே போல் தூர ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி இந்த மாதிரி எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும் வருவாங்க. அதே போல் இடம் வாங்குறதோ சொத்து வாங்குறதோ இது மாதிரி உங்களுக்கான வாய்ப்பு தேடி ஒரு மண் மனையை வந்து சே சேர்க்குற அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு வரும். ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா மண் மனை சொந்தக்காரர். ஸோ கண்டிப்பாக ஒரு மண் மனை வாங்குறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கை கை கூடி வரும். அதே போல் திடீர் லக்கு, திடீர் அஷ்டம், அந்த லாட்ரி அவங்க சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கூட நீங்கள் எடுத்து ஏற்கலாம். அதே போல் நண்பர்கள் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி உங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லா இருக்குங்க. அதே போல் இப்போதைக்கு வந்து கூட்டு தொழில், புதிதாக தொழில் தொடங்குறதோ, புதி புதிதாக வேலைக்கு போகிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் செய்ய வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து எச்சரிக்கையும் சொல்லிடணும். ஸோ இருக்கிற தொழிலை நீங்கள் வந்து எஃபெக்ட் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனி காலங்கிறது இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு காலமாக தான் இருக்கும். சரிங்களா? அதே போல் யாரெல்லாம் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதாவது வெளிநாட்டிலேருந்து பிஸ்னஸ் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே போல் பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறவங்க, அதே போல் பேங்கில் லோன் அப்ளை பண்ணியிருக்கவங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வருங்க. அதே போல் வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வீடு கட்டிடுவீங்க. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு மண்ணு மனை கடகராசி நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வீடு வாசலோ மண்ணு மனையோ கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் பெண்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு பண வரவோ யாரோ ஒருத்தர் உதவியோ கண்டிப்பாக இருக்கும். அதே போல் உறவினருடைய இந்த பகைகள்லாம் நீங்கி உறவினர் சேர்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதனால் இந்த அஷ்டமச்சனி காலத்தில் உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்திங்கிறது ஒரு அருமையான பலன் தான் செய்ய போகுது. எப்போவுமே வந்து கடகராசி என்பவர்கள் எப்போவுமே வந்து ஒரு கற்பனை திறன் அதிகமாக உண்டவங்க, எப்பவுமே மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க. உங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற மாற்றம் இந்த நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும்.